Hi friends, summer vacation அப்படின்னாலே நம்ம ஊருக்கு வந்துடுறது தான். ஊருக்கு வந்துச்சு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ தோட்டத்தில் அப்படி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். தோட்டத்தில் பார்த்தா மல்லிகைப்பூ வந்து நிறையா இருந்துச்சு. சரி ஓகே, அந்த பூக்களெல்லாம் பறித்து கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த பூவை பறித்து கட்டணும். அதை தான் ஒரு வீடியோ வாட்டு போட்டிருக்கேன். வாங்க நம்ம வீடியோவை பார்ப்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதை மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.